ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஸ்பைரிங், இந்த motivating small story with moral கேளுங்க.
ரிப்பீட்டடாக போய் வம்பல மாட்டிக்கிற ஆளா நீங்கள் அப்படின்னா இந்த கதை உங்களுக்கு தான். ஒரு ஃபாரஸ்டில் புலி நல்லா தூங்கிட்டு இருந்தப்போ அந்த பக்கம் போன ஒரு கழுதை தூங்கிட்டு இருந்த புலியை தட்டி எழுப்பி, எனக்கு தெரியணும் அந்த ஆற்றுக்கு அந்த சைடு இருக்கிற கிராஸ் கலர் ப்ளூ தானே அப்படின்னு கேட்டிருக்கு. புலி இது என்னடா எனக்கு வந்த சோதனைன்னு சொல்லி, இல்லை பச்சை அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கு கழுதை இல்லையே அது ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட்டு. புலி தூக்கத்தில் இருந்தவனை வேற எழுப்பிட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுதே இந்த கழுதைன்னு சொல்லிட்டு அது பச்சை அப்படின்னு சொல்லியிருக்கு. கிராஸ் பச்சையாக தானே இருக்கும். சரி, கழுதை கத்த புலி உருமை, பயங்கரமான சண்டை அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேர்பலி. ஸோ சுற்றி இருந்த அனிமல்ஸ் எல்லாம் பயங்கர டிஸ்டர்பன்ஸ் ஆகி இப்போ கிங் ஆஃப் the jungle ராஜா சிங்கத்துக்கிட்ட போய், ராஜா இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அனாவசியமாக சண்டை போட்டு எங்களை எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு ராஜா வந்து ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லியிருக்காங்க. ஸோ சிங்கத்துக்கிட்ட போனவுடனே கழுதை சொல்லிச்சாமா, ராஜா அது ஆக்சுவலாக ப்ளூ கலர் தானே கிராஸ் அப்படின்னு கேட்டதுக்கு ராஜா அப்படியே ஆற்றுக்கு அந்த சைட் பார்த்துட்டு, ஆமாம் நீ தான் ஜெயிச்ச கழுதை, நீ கிளம்பி போய்க்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கழுதை சொல்லியிருக்கிற அப்படி பாருங்க என்கிட்ட சும்மா ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார், அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் புலிக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னோடனே திரும்பி புலிகிட்ட சொன்னாங்களாமா, நீ மூணு நாளைக்கு யாருக்கிட்ட பேசக்கூடாது, மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, கழுதை சந்தோஷமா குச்சி குச்சி நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி வாலாட்டிகிட்டே போயிடுச்சாமா. புலி கழுதை போனப்போ திரும்பி ராஜா கிட்ட, ராஜா உண்மையை சொல்லுங்க, கிராஸ் கிரீன் தானே அப்படி கேட்டிருக்கு. அதுக்கு சிங்கம் என்ன சொல்லிச்சாமா, ஆமா கிராஸ் கிரீன் தான், அப்புறம் நீங்க ஏன் ப்ளூன்னு சொல்லி கழுதை கிட்ட ஒத்துட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சிங்கம் சொன்ன பதில், நீ புலி அது கழுதை, கழுதை வந்து தப்பு தப்பா அதனோட பெர்ஸ்பெக்டிவ்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அது என்ன நம்புதோ அதை தான் வந்து தானும் நம்பும், இருக்கிறவங்களையும் நம்புறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் நீ யார்? நீ புலி. அப்போ நீ புலி மாதிரி பிஹேவ் பண்ணி இருக்கணும்ல, உனக்கு அறிவு இருக்குல்ல, உனக்கு அது க்ரீன் அப்படின்னு தெரியும்ல, நீ அந்த கழுதை கூட ஆர்கியூ பண்ணி நீ ஜெயிக்கணும்னு உன்னோட புலி ஸ்டேட்டஸ்லேருந்து நீ எதுக்கு இறங்கின? புலி புலியாகவே இருந்திருக்கணும், நீ ஏன் கழுதை லெவலுக்கு இறங்கி ஆர்கியூ பண்ண? அதனால தான் உனக்கு இந்த பனிஷ்மெண்ட், நீ புலியாக இருக்கிறத மறக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னாங்களாமா ராஜா. நம்மளும் சில டைம் வாழ்க்கையில் இப்படி தாங்க, நம்ம இந்த கழுதைகளோட சேர்ந்து தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட்ஸில் இறங்கி நம்மளே நம்ம தரத்தை தாழ்த்திட்டு, கழுதை என்ன கடைசியில் நீங்கள் என்ன சொன்னாலுமே கழுதைக்கு தான் தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கோம். புலி நம்ம நம்ம தான் தரத்தை இறக்கிட்டு நம்ம கழுதையாக வேண்டாமே, நம்ம புலி புலியா.
எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப்.